ஸ்டேர்ஸ் பவுண்டேஷன் கோயம்புத்தூர் சார்பாக தேசிய அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டியில் கோவையை சார்ந்த மாணவன் ரோலர் ஸ்கேட்டிங் போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று சாதனை. ஸ்டேர்ஸ் பவுண்டேஷன் கோயம்புத்தூர் பொறுப்பாளர் திரு. நந்தகுமார் கூறுகையில், டெல்லியில் தேசிய அளவில் ஸ்டேர்ஸ் யூத் நேஷனல் கேம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டிக்கு டெல்லி, தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், சண்டிகர், யு.பி, குஜராத் என பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டி பதினேழு வகையான விளையாட்டுகளை கொண்டு நடைபெற்றது. மேலும் தமிழ்நாட்டில் இருந்து அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதே சமயம் கோவை national model matric higher secondary பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் என் வி சஞ்சய் என்ற மாணவர் கடந்த பத்து ஆண்டுகளாக ஸ்கேட்டிங் பயிற்சி நமது சங்கத்தில் பெற்று வருகிறார். இவர் ஸ்பீடு ஸ்கேட்டிங் போட்டியில் பங்கேற்று பதக்கங்களை வென்றார். முன்னூறு மீட்டர் ஸ்கேட்டிங் பிரிவில் தங்கமும், ஐநூறு மீட்டர் பிரிவில் ஸ்கேட்டிங் வெள்ளியும் மற்றும் டோனி ரித்திக் என்ற மாணவன் வாலிபால் போட்டியில் பங்கேற்று வெண்கல பதக்கம் பெற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்தனர். தமிழ்நாட்டிற்கு மொத்தம் நான்கு தங்கம், ஆறு வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் பெற்று மாணவ மாணவிகள் சாதனை புரிந்தனர். மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் அனைவரும் தமிழ்நாடு ஸ்டேர்ஸ் பவுண்டேஷன் பொறுப்பாளர் திரு. சித்தேஸ்வரன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் செயற்குழு உறுப்பினர் திரு. மேகநாத ரெட்டி ஐ ஏ எஸ் அவர்களை சந்தித்து அவரிடம் பாராட்டு பெற்ற பின் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் கோயம்புத்தூர் ஸ்டேர்ஸ் பவுண்டேஷன் பொறுப்பாளர் நந்தகுமார் மற்றும் பயிற்சியாளர்கள் உடனிருந்தனர். அதேபோல் மாணவன் என் வி சஞ்சய் வரும் காலங்களில் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு இந்தியாவிற்காக பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதே எனது கனவு என்று தெரிவித்தார்.
என் பேர் நந்தகுமார். நான் வந்து கோவை மாவட்ட ஸ்டேர்ஸ் ஃபவுண்டேஷனோட பொறுப்பாளராக இருக்கேன். போன மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு முப்பத்தேழு வரைக்கும் வந்து டெல்லியில் வந்து ஸ்டேர்ஸ் யூத் நேஷனல் கேம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கேம் வந்து நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் அறுபத்தஞ்சு எழுபது பேர் போயிருந்தோம். இதில் வந்து ஸ்கேட்டிங்கு, வால் வாலிபாலு, ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு இந்த மாதிரி ஒரு பதினேழு கேம் நடந்தது. ஸ்கேட்டிங்லேருந்து நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒம்பது பேருமே, வாலிபாலுக்கு ஒருத்தரும், ஃபுட்பாலுக்கு ஒருத்தரும், பேட்மிண்டனுக்கு ஒருத்தரும் போயிருந்தோம். ஸ்கேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ச- சஞ்சய் வந்து national school national medical ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டுமே ஒரு ஒரு சில்வர் ஜெயிச்சிருக்காரு. வாலிபாலில் வந்து டோனிக் ரித்திக்னு ஒருத்தர் வந்து அவர் வந்து பிரான்ஸ் ஜெயிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சஞ்சய் வந்து லாஸ்ட்டாக ஒரு பத்து வருஷமாக வந்து மட்டும் ஸ்கேட்டிங் பழகிட்டு இருக்காரு. சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆக்டிவாக, ரொம்ப அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ரொம்ப ஆர்வம் உள்ள பையன் அவர். எந்த நேரம் கூப்பிட்டாலும் எந்த நேரம் வந்து வந்து கூட ப்ராக்டிஸ் பண்ணுவார். அதே மாதிரி அவங்க ஸ்கூலில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்போ நமக்கு ஸ்கூலில் கேட்டால் இப்போ அளவுக்கு லீவ் கொடுத்து ஓடி கொடுத்து அனுப்பிடுவாங்க. இப்போ என்ன மேட்ச் கேட்டாலும் ஒரு அனுப்பிடுவாங்க. முதல்ல வந்து இந்த கேமில் வந்து மொத்தம் வந்து பதினேழு ஸ்டேட்லேருந்து வந்திருந்தாங்க. கு- தமிழ்நாடு, குஜராத்து, ஆ- ஆந்திரா, டெல்லி, அஹ், மும்பை, சரி, மகாராஷ்டிரா, ஆ, ஜார்க்கண்டு, சண்டிகர், இந்த மாதிரி ஒரு மொத்தம் ஒரு பதினேழு ஸ்டேட்லேருந்து வந்திருந்தாங்க. இதில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து டோட்டலாக வந்து நாலு கோல்டு, ஆறு சில்வரு, பதிமூணு பிரான்ஸ் வாங்கியிருக்கோம். அப்படியே நாங்கள் முடிச்சு போகும்போது நம்ம தமிழ்நாடோட விளையாட்டு மேம்பாட்டுத்துறையை நாங்கள் பார்த்து அவர்கிட்ட நாங்கள் பார்த்து பா பா- பாராட்டு வாங்க பாராட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் அவர் டீமு.